நாங்கள் இன்றைக்கி லெஸ்டரில் இருக்க ஃபன்ஃபேர் தான் போயிருந்தோம். ரொம்ப போகும்போதே எக்ஸைட்டடாக இருந்தது, எப்படி இருக்குன்னு பார்க்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது. இது போட்டு ஒன் மந்த் ஆயிடுச்சு. வாரம் வாரம் போகலாம் போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு அந்த சாட்டர்டே சண்டே என்ன ஆயிரும்னா கிளைமேட் வந்து மேகமாக இருக்கும், இல்லைன்னா மழை வர்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா குளிராக இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு போக வேணாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் இது க்ளோஸ் பண்ணுற நாள் ஃபன்ஃபேர் வந்து அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அன்னைக்கு கொஞ்சம் வெயிலாக இருந்தது. சரி உடனே போயிடலாம், போய் பார்த்துட்டு வந்துடுவோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பிளான் பண்ணிட்டோம். இதுதான் போகிற வழி. போகிற வழி எல்லாமே எப்படி இருக்கும்னா நம்ம ஒரு இந்தியாவுக்குள்ளே போகிற ஃபீல் தான் இருக்கும். இதில் முக்கால்வாசி இந்தியன் ஷாப்ஸ் நிறையா இருக்கும் இங்கே. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்க்கும்போது நம்ம ஊரில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே தான் இருக்கும். பாம்பே இந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பாம்பேலேயும் ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நம்ம லண்டனில் தான் இருக்கோமா இல்லை இந்தியாவில் இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி இங்கே நிறைய இந்த கிராசரி ஐட்டம்ஸும் இங்கே நிறையா நம்ம இந்தியன் ஷாப்பில் என்னென்ன கிடைக்குமோ அது எல்லாமே நம்ம இந்த இந்தியன் ஷாப்பில் வாங்கிக்கலாம். கீரையிலேருந்து எல்லாமே கிடைக்கும். நமக்கு இங்கே கிடைக்காத ஐட்டமே கிடைக்காது. ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும் கொஞ்சம், அது மட்டும் தான் ஒரு பிரச்சனை. நம்ம எதுனாலும் இந்த லெஸ்டர் ஏரியாவில் வந்து வாங்கிக்கலாம். நம்ம ஏரியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஆகும். இங்கே வந்து காரில் வந்து நம்ம தேவையானதை வாங்கிட்டு போய்க்கலாம். சர்ச்சு இதெல்லாம் வந்து ஓல்டு சர்ச்சு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பச்சல் பல்க்கு. இது அபே பார்க்கில் தான் வந்து அந்த ஃபன்ஃபேர் நடந்தது. அங்கே கார் பார்க்கிங்க்கும் சார்ஜ் பண்ணுறாங்களாமா. இங்கே போயிட்டாலே நம்ம எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் எதுக்கு தான் இந்த ஃபன்ஃபேர் வச்சுருக்கானே தெரில. சரி மொத்தமாக ஒரு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே ஃபுல்லாக ஃப்ரீ அந்த மாதிரி இல்லை, ஒரு ஒரு ரைடுக்கும் தனித்தனி சார்ஜ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போகும்போதே எல்லோரும் சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபன்ஃபேர் போனால் ரொம்ப செலவு அதிகமாகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி குழந்தைங்க ஆசைப்பட்டுட்டாங்கல்ல, நம்ம கூட்டிகிட்டு போகாமல் இருக்க முடியாது, ஃபஸ்ட் டைம் இப்போ தானே வரோம், போய் எப்படி இருக்குனாவது பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி போனோம். சரி காசு அதிகமாக இருந்தால் அது கூட பிரச்சனை இல்லை, ஹைட் வச்சு தான் அவங்க குழந்தைங்களே ஏற்றுறாங்க. இந்த சென்டிமீட்டர்லேருந்து இந்த சென்டிமீட்டருக்குள்ளே தான் இந்த ரயிலில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே பாதி ரைடு அவங்களால போகவே முடியல. எப்படியும் நாலஞ்சு ரைடாவது ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் வந்து ஹைட்டு பத்தலை அப்படின்னு சொல்லி ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரே அடி அழுதுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பா கூட கொஞ்சம் கேட்டுட்டா, பெரிய பாப்பா தான் கொஞ்சம் ஆசைப்பட்டு எல்லாத்துலேயும் ஏறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தா, எல்லா ரைட்லேயும் போகணும் அப்படின்னு சொல்லி அவளால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி வா வேறு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி ஜ சமாதானப்படுத்தியாச்சு. ஃபஸ்ட்டு இதில் ஏறினா சின்ன பாப்பா. பாருங்கள் ரைடே சும்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, லைட்ஸ் எல்லாம் போட்டு. ஆனால் என்னென்னா இங்கே வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் இருட்டும் அப்படின்றதுனால நாங்கள் போனது வந்து எப்படியும் ஏழு மணி ஆறரை இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறரைக்கு நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நம்ம ஊராக இருந்தால் கொஞ்சம் இந்த கொஞ்சம் இருட்டி இருக்கும் நேரம், அந்த லைட்ஸுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த லைட்டெல்லாம் எரியுது, ஆனால் நம்ம கேமராவில் வந்து கொஞ்சம் கவர் ஆக மாட்டேன்னு சொல்லிருச்சு. ஏன்னா அங்கே வெயிலாக தெரியுதுல்ல, அதனால.
இந்த ரைட்லேயும் போய் கேட்டாங்க, அந்த கார் ரைடில். அதில் இவ போக மாட்டேன்னு சொல்லிட்டா. சரி ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இவளுக்கு இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கிட்ட போனோன்னா, நான் அதுக்கு நான் வீட்டிலேயே செஞ்சிடலாம் போல இருக்குது. ஆறு பவுண்டு ஏழு பவுண்டு சொல்கிறாங்க. எப்படி வாங்குறது? இதில் போகலான்னா இதில் எப்படி போக முடியும்? இதில் பெரியவங்க தான் போக முடியும். அங்கே ஒன்று பெருசாக சுற்றிட்டு இருக்கு, அதில் போகலான்னா அதில் எப்படி போக முடியும்? அதில் ஏற்றவே மாட்றாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் இந்த கேண்டிலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு லாலிபாப் வேணும், பஞ்சு மிட்டாய் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் லாலிபாப்பும் இங்கே வந்து ஐஸ் ஸ்லாஷ்ன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தான். நம்ம ஊரில் இந்த ஐஸ் க்ரஷ்டு க்ரஷ்டு ஐஸில் வந்து கோலா ஊற்றி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே ஐஸ் ஸ்லாஷ் அதே தான் அதே தான் கொக்கோ கோலா ஊற்றி கொடுத்துருந்தான். கொக்கோ கோலாவில் அது கலர் மாதிரி இருந்துச்சு, கேண்டி கிளேஸில் இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஆனால் அதுவுமே நாலரை பவுண்ட் அஞ்சு பவுண்ட் அந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் மினினா வந்து நாலு பவுண்டாமா மேக்ஸிமம் அப்படின்னா வந்துட்டு ஏழு பவுண்ட் அந்த இதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், ரைடு அலோடு கிடையாது அடல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு ரைட்லேயும் செக் பண்ணி செக் பண்ணி தான் விட்டுட்டு இருந்தாங்க. அவளால் போக முடியல. அப்புறம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தா, எதில் ஏறலாம் அப்படி சொல்லிட்டு. நாங்களும் ஒரு ஒரு ரைடாக போய் போய் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருந்தோம். எதுலேயுமே இவ்வளோ அலோடு கிடையாது சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்கே ஸ்பேஸ் மாதிரியே ஒரு தீம் போட்டிருந்தான், செட்டப் சூப்பராக இருந்தது. ராக்கெட்டு அந்த மாதிரி ஒரிஜினலாக அப்படியே நம்ம பார்க்குற மாதிரி இருந்தது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதில் போய் கேட்டாங்க இந்த ட்ரெயின் இதில் இதில் இவ போக மாட்டேன், இதில் அண்ணாவை தான் ஏற்றி விடுங்க, நான் போக மாட்டேன் அப்படி சொல்லிட்டா. சின்ன பாப்பாவை அதில் ஏற்றி விட்டோம். அப்புறம் அதில் போனாங்க. இதில் போய் கேட்டு இது சரியான சுற்று சுற்றுச்சான். இது வந்து நம்ம ஊரில் இந்த கப்பன் சாசர் மாதிரி போல் இருக்குது. செம்ம ஃபாஸ்ட்டாக போச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்களேன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு, தலையே சுற்றிரும் அந்தளவுக்கு இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தனியாக அனுப்ப முடியாது இல்லையா, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்க. அது சரியான ஸ்பீடில் போகுது. எப்படி தான் அதில் போயிட்டு வந்தானே தெரியல. நானும் வேணாம் வேணான்னு சொல்கிறேன், இது ரொம்ப இழுத்து சுற்றும் அப்படின்னு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டா. போனால் சரியான ஸ்பீடில் சுற்றுது. இதில் பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு ஸ்லோவாக தெரியும். நான் எடுக்கலை வீடியோ. இனி பக்கத்தில் உள்ள ரைடை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இவங்க போகிறத பார்த்துட்டு பயந்துட்டு. இது பக்கத்தில் உள்ளது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சைடாக சுற்றி சுற்றி மேலே கீழேயும் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கே பயமாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு. இது இப்போ கேமராவில் விட நேரில் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. முன்னாடி வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஸ்பீடாக இருந்துச்சு. என் சின்ன பொண்ணு பார்த்துட்டு நானும் போகணும் நானும் போகணும் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இந்த சைடு திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருந்தேன். இது பாருங்கள் எந்தெந்த ஆங்கிள்லாம் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு சுற்றிட்டு இருக்கு. பக்கத்தில் உள்ளது பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே சுற்றுது. நம்மளுக்கு நம்ம பாப்பா போன ரைடும் அப்படி தான் இருந்தது. மூணு சைடு சுற்றி சுற்றி அடிச்சிட்டு இருந்தது. எனக்கு பார்க்கவே பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மேஜிக் சர்க்கஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்பேஸில் இருக்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க.
ஸ்பேஸ் தீமில் அதுவுமே சூப்பராக இருந்தது. இது வந்து கேட்ச் டக்குன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அந்த டக்கை வந்து நம்ம பிடிக்கணும். அந்த கம்பு வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பாயிண்ட்டு கிடைக்கும். அந்த பாயிண்ட்டை வச்சு இந்த ப்ரைஸ் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் இந்த ரிங்கு போட்டோம்னா ஜாமான் கொடுப்பாங்கல்ல, அது மாதிரி இங்கே டக்கை வந்து அந்த ஸ்டிக் வச்சு பிடிக்கணும். அது இவங்க பிடிச்சிட்டாங்க போல இருக்கு. அவங்களுக்கு ப்ரைஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது ஒரு ஒரு நம்பருக்கும் இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கும் போல். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களுக்கு டக்கு மாட்டவே இல்லை. சூப்பராக இருந்தது. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் பார்த்ததே இல்லை. நம் நான் பார்த்தது கிடையாது. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பிடிச்சோடனே நான் உங்களுக்கு அந்த பால் விழுந்திருந்தது, அந்த க்ரீன் கலர் பால், அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே இந்த கேண்டி ஷாப் வந்தோம். கேண்டி ஷாப் வந்து கேண்டி ஏதாவது வாங்கலாம் அப்படி சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா இது டக்கில் போட்டு விழுகலை அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் தானே. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்டாலும் அதோடையாவது திருப்தியாக வருவாங்க, இது வேணால் கடையில் போய் வாங்கி தரேன் அப்படி சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு ஒரு கடையிலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டக் வந்து நீந்து விட்டுருந்தாங்க. ஒரு இதில் வந்து சைடில் பார்டர்லேயே அந்த டக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு இதில் வந்து நடுவில் வந்து ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சு அதுக்குள்ளே டக்கு போகிற மாதிரி இருந்தது. இது வந்து தனியாக நம்ம அந்த மால்லலாம் கேம்ஸுக்குன்னு தனியாக இருக்கும்ல, அதே மாதிரி இங்கே இந்த பார்க்குக்குள்ளே தனியாக ஒரு ஒரு கேமாக செட் பண்ணி அது ஒரு செட்டப் மாதிரி போட்டிருந்தாங்க. இதுக்குள்ளே போய் விளையாடிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இதுவுமே இந்த ப்ரைஸ் எடுக்கிற மாதிரி தானே மால்லலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான். இதுலேயுமே விழுகாத ஒன்றுமே சும்மா தான் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நான் இதில் விளாடுறேன் அதில் விளாடுறேன்னு எதுலேயுமே வின் பண்ண முடியாது. சும்மா நம்ம ஒரு ஷோக்கு தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்து இதுக்கப்புறம் தான் இங்கிட்டு வந்தால் பெரிய பெரிய டாய்ஸாக வச்சுருக்கான். எங்கிட்டு தான் இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுனே தெரியல. ரைடில் போனால் ரைடில் ஏற்ற மாட்டேங்கிறான். இங்கே வந்தால் இதில் ப்ரைஸே விழுகாது. எதுக்கு தான் உங்க கூட வந்தோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணுறது, அவங்க ஏற்றலைன்னா என்ன செய்ய முடியும்? அவங்க சென்டிமீட்டர் பார்த்து ஏற்றுறாங்க. இவ குட்டியாக இருக்கா. இங்கே பஞ்சு மிட்டாயெல்லாம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்தது. அதுவுமே வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்றதுக்கு எதுனாலும் வாங்கிக்கோங்கடா அப்படின்னு சொல்லியாச்சு. அதோட அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கேயுமே இந்த அதே தான் ஸ்லாஷ் ஐஸ் ஸ்லாஷ் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. இந்த டக்கு பிடிக்கிறது தான் எல்லா இடத்துலையும் வச்சுருந்தான். டக்கு பிடிச்சோன்னா ப்ரைஸ் விழுகுமா. இது இந்த யானை, இது இதுலேயும் போகிறேன் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. வாங்கடா வீட்டுக்கு போகலாம் அப்படி. இப்போவே மணி எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதோட வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.